1.5 இயர்ஸாக எல்லா பெரிய படங்களுமே பெரிய லெவலில் டேமேஜ். நீங்கள் எல்லா பெரிய படம் எடுத்து பாருங்களேன், நான் ஒரு படம் சொல்ல மாட்டேன், எல்லா படங்களுக்குமே எந்த பெரிய படம் வந்தாலும் அதை ஆர்கனைஸ் பேசிஸில் டார்கெட் பண்ணி அதை ஒழிச்சு கட்டணுன்ற ஒரு குரூப்பே இயங்கிட்டு இருக்கு. ஆன்லைனில் தொடர்ந்து வீடியோஸும் தொடர்ந்து ட்வீட்ஸும் தொடர்ந்து இன்ஸ்டாவில் போட்டோம், அதை மீம்ஸ் போட்டோம், அதை ட்ரோல் பண்ணியும் ட்ரோல் வீடியோ மீம்ஸ் வீடியோ இது அதுன்னு போட்டு நம்ம அந்த ஒரு டைம்லைனில் பார்த்தாலே இதுதான் வருது. இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணி இது கொஷின் பண்ணி இது இல்லை அது இல்லை இந்த லாஜிக் இல்லை அந்த லாஜிக் இல்லை, யாராவது படம் இந்த வீக்கெண்டில் புக் பண்ணால் நினைக்கிறவங்க கூட ஐயோ வேணாம் இவ்வளோ நெகட்டிவ் டாக் போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையை கட்டமைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஸ்மால் மீடியம் பட்ஜெட் படங்களுக்கு கிடையாது, அவங்க எதுவுமே பண்ணுறதில்ல. ஸ்மால் மீடியம் பட்ஜெட் அதுவாக பிக்கப் ஆகி ஓடினா ஓடிட்டு போட்டோம் பாவம் அப்படின்னு விட்டுறாங்க. ஆனால் பெரிய படம் வரும்போது நான் பண்ணி இந்த டார்கெட் பண்ணி இந்த படத்தை ஒரு வாரம் நான் ஒழிச்சிடுவேன். இப்போ ஒரு வாரம் நான் ஒழிச்சிட்டாலே போகிறோம், செகண்ட் வீக் அந்த படம் எழுந்து நிற்கவே முடியாது. ஏன்னா இவ்வளோ தொலைவு நான் அடிச்சிட்டல, இனிமேல் எழுந்துக்காதுல்ல, அப்போ நான் வேற வேலையை பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க. இது குரூப் யார், எதுக்காக, என்ன அஜெண்டாவில் பண்ணுறாங்க? ஏன்னா இது ஒரு நடிகர் நடித்த படத்துக்கு பண்ணால் நம்ம சொல்லலாம் அவர் எதிர் குரூப் தான் பண்ணுறாங்கன்னு. ஆனால் எல்லா படத்துக்கும் பண்ணால் கமல் சார் படத்துக்கும் பண்ணுவாங்க, சூர்யா சார் படத்துக்கும் பண்ணுவாங்க, ரஜினி சார் படத்துக்கும் பண்ணுவாங்க, இல்லை விஜய் சார் படத்துக்கும் பண்ணுவாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது?